ஒரே ஒரு மேஜிக் பட்டை பால் போதும், இனி தூக்கம் இல்லை என யாராவது சொல்லுவீங்க? அப்படி போடு. இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் தூக்கம் என்பது மிகவும் பிரமாதமான ஒன்றாக மாறியுள்ளது. வேலைப்பளு, மன அழுத்தம், அதிகம் செல்போன் உபயோகம், சீரற்ற உணவு முறை போன்றவை தூக்கத்தை பாதிக்கின்றன. இதனால் இரவு முழுக்க விழித்து கிடப்பது, கண் கீழே கரும்பட்டைகள், நாளையே போதாத மூச்சு வீச்சு, தூக்கத்தில் பயமுறுத்தும் கனவுகள் போன்றவை தொடர்ச்சியாக இருக்கும். இந்த நிலையை சமாளிக்க சிலர் மெழுகுவர்த்தி வாசனை, மெதுவான இசை, மெதுவான விளக்குகள் என்று முயற்சிக்கின்றனர். ஆனால் நம் பாட்டிகள் இந்த பிரச்சனையை எளிதாக கையாள ஒரு இயற்கை மருந்தை தினசரி வழங்குவார்கள். அதுவே பட்டை பால். இது தூக்கத்திற்கு மிகச்சிறந்த பாட்டி வைத்தியம். இந்த பானத்தை தயார் செய்ய நீங்கள் ஒரு கிளாஸ் பால் எடுத்து அதில் சிறிது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மற்றும் சுக்கு சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். இதனை நன்கு மிதமான அடுப்பில் சுண்ட விட்டு வடிகட்டி கொள்ள வேண்டும். சுட சுட என வந்த பின்பு அதில் தேனும் சிறிது மிளகாய் தூளும் சேர்த்து நன்றாக கலந்து குடிக்க வேண்டும். இந்த பானத்தில் உள்ள பட்டை நரம்புகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. கிராம்பு மற்றும் ஏலக்காய் மனதிற்கு அமைதியையும், சுக்கு உடலில் உள்ள உள்ளுணர்வு அலைச்சத்தையும் குறைக்கும். தேன் தூக்கத்தை தூண்டும் சக்தியுடன் செயல்படுகிறது. எல்லாமே சேர்ந்து இந்த பானம் மூச்சின் ஓட்டத்தை சீராக்கி மனதிற்கு ஓய்வை தருகிறது. இந்த பானத்தை இரவில் படுக்கும் முன் அரை மணி நேரத்திற்கு முன் குடித்து படுக்க போனால் மூளை மெதுவாக சோர்வு நிலைக்கு செல்லும். இதன் மூலம் அழுத்தமின்றி தூங்க இயலும். தொடர்ந்து ஒரு வாரம் பயன்படுத்தினால் கூட தூக்கமில்லாத நிலை நன்றாக குணமாகும். இரவில் தூங்க முடியாமல் இருந்தால் ஹெட்போன், மெடிடேஷன் என அலட்டிக் கொள்வதை விட பாட்டி வைத்த பட்டை பால் போதும். வீட்டில் எளிமையாக தயாரிக்க முடியும். கெமிக்கலான சாய்சல்கள் விழாமல் இயற்கை மூலிகைகள் மட்டுமே இதில் இருக்கின்றன என்பதுதான் சிறப்பம்சம். தூக்கம் என்பது உடலுக்கும் மனதுக்கும் தேவையான முக்கிய ஆற்றல். அதனால் இந்த பாட்டி வைத்திய வழி தூக்கத்தை அதிகரிப்ப முயற்சிப்பது அனைவருக்கும் நன்மை பயக்கும். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தலாம். மறுநாள் காலையில் தூக்கத்தோடு எழுந்த உணர்வை அளிக்க இந்த பாட்டி பானத்தை ஒருமுறை கண்டிப்பா முயற்சி செய்து பாருங்கள். குளிர்ந்த ஃப்ரிட்ஜ் பானங்களுக்கு பதிலாக இதுவே உங்கள் புதிய இரவு பழக்கம் ஆகும்.